ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் மயான சயனி போற்றி. ஓம் மங்களம் தருவாய் போற்றி. ஓம் சிவதுர்க்கை வடிவே போற்றி போற்றி. ஓம் திரிசூல துர்க்கையே போற்றி. ஓம் தீராதவனை தீர்ப்பாய் போற்றி. ஓம் மங்கள துர்க்கையே போற்றி. ஓமயான ஈஸ்வரி போற்றி போற்றி.
ஆன சந்திரவான் ஆயுதன வேதா ஏயம் வேதா யோவாம் ஆயுதன வேதா. ஓம் ஸ்ரீ தேவதேவேஷ மகாதேவ சிகிலாண்ட கோடி ஸ்ரீ மயான மூர்த்தே நமோ நமக. நானாவித பரிமள சர்வஸ்வாந்தரியம் சமர்ப்பயாமி. சிவாய் பங்கைய செல்வி பாண்டி மதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்குலல் ஒருவன் புதநாயகனாம் வேதமும் பொருள்கள் அருளி அங்கையற்கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவையாவதும் இதுவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே. இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே ஆனந்தமே ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுரம்போ நிறத்தாலே குவியடங்க காத்தாலே எங்கையில் பாசாங்கும் கருப்பு வெள்ளும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கே ஒரு தீங்குமில்லையே. நம பார்வதி பதஜே.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா உள்ள போகாதீங்க. எப்படி வந்து
அருளாசி வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து பக்தர்கள் மெய்யன்பர்களும் அங்கே சென்று அமர்ந்தவர்கள் விபூதி கொடுத்திருக்கா. தயவு செஞ்சு உள்ள போகாதீங்கம்மா, அப்புறம் தான் போகணும். வாங்க. இன்னும் போலீஸ்வர்கிட்ட தீர்த்தம்னு விபூதியுமே கொடுத்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ஓரா வருவார் கேட்டுக்கொள்கின்றோம். உள்ள ஒருத்தர் போகாதீங்க.
நமஸ்து நமஸ்து நாராயண நமஸ்துதே. வந்துச்சு போன தொடங்கி வச்சுட்டு இருந்தேன். அப்ப எப்படி இனி அந்த பேர் இருக்கிறதா இல்லையா? பேர் கவர்மெண்ட் அங்கீகாரம். இப்ப நீங்க தாயே மீனாத்தினி சக்குணவல்லினி தயாநிதி விசாலாத்தினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகினி மாரியம்மா மகமாரியம்மா. இந்த மாரியம்மன் பேரை சொன்ன எத்தனை பாட்டு எப்படி சாமி எடுத்துட்டு போயிட்டாரு இல்ல திருக்கல்யாணத்தை. ஆனா திருக்கல்யாணம் பண்ணக்கூடிய சிலை
சக்தி மகாச
பௌர்ணமி குழுவினுடைய சாமி அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
இப்படி வா.
தலைவர் செல்லியம் கவுன்பூர் செல்வராஜ் அவர்களுக்கு இப்பொழுது சாமி அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து மாரியம்மன் கோயில் கமிட்டியினுடைய பொருளாளர் பாசத்திற்குரிய ஜெயபால் அவர்களுக்கு இப்பொழுது சாமி அவர்கள்.
அண்ணா அண்ணா அண்ணா.
அடுத்து பேரூராட்சியினுடைய கவுன்சிலரும் இப்பொழுது நிர்வாகி நாகராஜ் அவர்களுக்கு செய்யப்படுகிறது. அடுத்து பதினேழாவது வார்டு கவுன்சிலரும் மாரியம்மன் கோயிலினுடைய பொருளாளரும் எங்களுடைய ஆதீன செயலர் ஐவர் குழு என்று சொல்லுகின்ற முருகேஷ் அவர்களுக்கு செய்யப்படுகிறது. வக்கீல் லோகேந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. ஐவர் குழு மாணிக்கம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சீரியலை சும்மா கட்டி கொடு, சீக்கிரம் சும்மா வேடிக்கை வைக்கிற.
ஐயப்பசாமி மாரியம்மன் கங்கன்காரர் செல்வராஜ் அவர்களுக்கு முருகேஷ் ஐவர் குழு சுப்பிரமணிய தேவர் அவர்கள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மாரியம்மன் கோயிலினுடைய தலைவர் விஸ்வநாதர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மாலை கொடு, மாலை கொடு, பிரசாத் தட்டு கொடு. வாயாண்டி யாரும் கிடக்கலாம். குடுறா, குடு சீக்கிரம்.
கார்த்தி அவர்களும் சக்தி விநாயகமும் ஐம்பத்தோரு சக்தி பீடத்தினுடைய ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கு இப்போ ஒரு மரியாதை செய்யும் மாரியப்பன் அவர்களுக்கு. உள்ள போகாதீங்க. மாசாணி அம்மனை பார்த்துவிட்டு இங்கே பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி அவர்கள் அனைவருக்கும் உள்ள போயிட்டு லைன் போயிட்டு வந்துட்டீங்களா? ஏமா அப்படி வாங்க, உள்ள போயிட்டு வாங்க. சாரதி சத்தியவிநாயகம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏமா அனைவருக்குமே பிரசாதம் கொடுக்காரு, தள்ளாம வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க. ஏமா எல்லாம் அதுல வாங்க, அதுக்கு உள்ள போயிட்டு வர்றது, அதுல வாங்கம்மா. ரசித்து இங்கே பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவராக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உள்ள போயிட்டு வாங்க, தள்ளாதீங்க. எல்லாரும் யூனிஃபார்ம் போட்ட பக்தர்கள் அமைதியாக இருப்பார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எடுத்து கொடு, பத்து நில்லு. கனலில் கருவாகி
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர். கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர். குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலனும் கண்ட சுகம் என்னவோ? தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ? தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ? பல பேரும் அடையும் பலன் என்னவோ? கருகி துயரோட கவலை பறந்தோட பெருகும் அருளல்லவோ? கருகி துயரோட கவலை பறந்தோட பெருகும் அருளல்லவோ?
அழகன் குமரன் அல்லாவினன் குடி தன்னில் கிழவன் பெயர் கொண்டதே. அழகன் குமரன் அல்லாவினன் குடி தன்னில் கிழவன் பெயர் கொண்டதே. பழகு தமிழ் பாட்டில் ஔவை மூதாட்டி பழம் நீ என சொன்னதால். பழகு தமிழ் பாட்டில் ஔவை மூதாட்டி பழம் நீ என சொன்னதால். ஞான பழமீ என சொன்னதால். கனலில் கருவாகி உணவில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, மனிதர்களின் சிந்தையோ, மனிதர்களின் சிந்தையோ. கோவை மாநகரினிலே காமாட்சிபுரி பீடத்திலே ஆண்டாண்டு காலமாக அருள்வாக்கு சொல்பவரே, அருள்வாக்கு சொல்பவரே. கோவை மாநகரினிலே காமாட்சிபுரி பீடத்திலே ஆண்டாண்டு காலமாக அருள்வாக்கு சொல்பவரே, அருள்வாக்கு சொல்பவரே. ஐந்து வயதினிலே அறியாத பருவத்திலே, ஐந்து வயதினிலே அறியாத பருவத்திலே நொய்யலாற்றின் ஓடையிலே அம்மன் சிலை கண்டெடுத்து, நொய்யலாற்றின் ஓடையிலே அம்மன் சிலை கண்டெடுத்து, கருவறையும் கோபுரமும் கண்குளிர காணமந்து, கருவறையும் கோபுரமும் கண்குளிர காணமந்து, குண்டம் பெரும் திருவிழாவை கோகுலமாய் கொண்டவரே, குண்டம் பெரும் திருவிழாவை கோகுலமாய் கொண்டவரே, கோவை மாநகரினிலே.
குணபதியின் குலவிளக்கே ஆன்மீகத்தில் ஞான குருவே, குணபதியின் குலவிளக்கே ஆன்மீகத்தில் ஞான குருவே, என் இதயம் மறவாத சிவலிங்கேஸ்வர சுவாமிகளே, என் இதயம் மறவாத சிவலிங்கேஸ்வர சுவாமிகளே, உன் புகழை பாட்டாலே பாட எனக்கு வயதில்லை, உன் புகழை பாட்டாலே பாட எனக்கு வயதில்லை, பாமாலை தான் தூக்கி பாதம் தொட்டு வணங்கிடுவே, பாமாலை தான் தூக்கி பாதம் தொட்டு வணங்கிடுவே. கோவை மாநகரினிலே காமாட்சிபுரி பீடத்திலே ஆண்டாண்டு காலமாக அருள்வாக்கு சொல்பவரே, அருள்வாக்கு சொல்பவரே.
பொண்ணுதான் எடுப்பான்னு கொடுத்தேன். ஆமா, எனக்கு ஞாபகம் இல்லை, எடுக்கல. சொல்லியிருக்கேன்.
கங்கை அணிந்தவா
தங்க குட்டி பையா.
கண்டோ தொழுவிலாசா சதங்கையாடும் பாத வினோதா சிவலிங்கேஸ்வரா நின்றாள் துணைதான்.
அவ இங்க வந்து எடுத்துட்டு இங்க வந்து எடுத்துட்டு.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா, அல்லல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி.
பலவித நாடும் கலையின் மாதா மங்கா மதியானவா தில்லை அம்பல நடராஜா எழுமிநாதனி தமிழ்நாதவா தில்லை அம்பல நடராஜா எழும். நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும் காலமும் வேண்டும் சிவலிங்கேஸ்வரா. நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும் கலிங்கேஸ்வரா. கோவை திருக்குமரா கந்த சுவாமி தவ புதல்வா. கோடான கோடி மக்கள் கும்பிடும் ஞான குருவே, கோடான கோடி மக்கள் கும்பிடும் ஞான குருவே, உலக நாடெல்லாம் சுற்றி வரும் உத்தம புத்திரனே, உலக நாடெல்லாம் சுற்றி வரும் புரிந்திட திருக்குமரா, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்திட்ட திருக்குமரா, தேடி அழைக்கிறேன் ஓடி நீ வருவாயோ, தேடி அழைக்கின்றேன் ஓடி நீ வருவாயோ. நீ நினைத்தால் என்னை வாழ வைக்க உனக்கு நேரமும் காலமும். கண்ணா கண்ணா கண்ணா. கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், ஓவிய மொழி கேட்டு ஓவிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணாய் மார்கழி பதினாலில் மங்கையர் இளம் தோழி, மார்கழி பதினாலில் மங்கையர் இளம் தோழி, கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார் அந்தியில் இடம் மாறி தந்தியில் முகரி தந்தியில் முகம் அறியாததும்.